வாழ்க வளமுடன். என்ன பண்ணுறீங்க நீங்கள்? என்ன பண்ணுறீங்க?
சிக்கன் பொரிக்கிறேன்.
சிக்கன் இது ஏற்கனவே செஞ்சுருக்கீங்களா?
சிக்கன் 65.
ஏற்கனவே செஞ்சுருக்கீங்களா நீங்கள்?
இல்லை இல்லை இல்லை,
இதுதான் ஃபஸ்ட் டைமா? ஃபஸ்ட் டைம் இவ்வளோ
வீட்டில் சின்னதாக செய்வோம் வீட்டில்.
வாழ்க வளமுடன். சொந்தங்களின் அற்புதம். வாழ்க வளமுடன். அவரே ரெடி பண்ணாராம்மா அது செல்வி?
இல்ல இல்ல, நாங்கெல்லாம் சேர்ந்து ரெடி பண்ணது.
ஆ ஓகே.
அவர் பொரிக்க மட்டும்.
பொரிக்க மட்டும் அவரு, சாப்பிட்றதுக்கு
சாப்பிடுறது எல்லாரும்.
எல்லாரும். வாழ்க வளமுடன். சூப்பர்.
எடுத்துருங்க எங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பூ கட்டுறீங்களா? சூப்பர். இதுக்கு முன்னாடி பூ கட்டுறது மட்டுமா செஞ்சீங்க? காலைல டிஃபன்லாம் யார் செஞ்சது? கூட நீங்கள் தானே ஹெல்ப் பண்ணீங்க. வாழ்க வளமுடன். நீங்களாம் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டீங்களா? ரைட். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் சாப்பிட்றதுக்கு. சம்மு, நீ என்ன பண்ணுற?
நான் மாமி கிஃப்ட் செய்யறேன்.
மாமி வர்றதுக்கு welcome gift செய்கிற.
ஐயா, இத பார்க்கவே இல்லையே.
நீங்கள் என்ன நீ பண்ணுறீங்க?
அப்படியே இதையே பேக் பண்ணி கொடுத்துடலாம்.
ரசம் வைக்கிறேன். சமைக்கிறாங்க.
நான் தானே இதை போட்டேன்.
ஓ ஆ சரி, இரு இரு இரு.
இதையே பேக் பண்ணி கொடுத்துடலாம் மாமி.
ஆ சூப்பர்.
தக்காளி தொக்கு, சாம்பார், ரசம்.
தக்காளி தொக்கு, சாம்பார், ரசம். மதியம் சமையல் ஆயிடுச்சு, டிஃபன் ஆயிடுச்சு. இன்னும் என்ன ஒரே குறை இருக்குதுன்னா இன்னும் மீன் வறுக்கணும், குழம்பு வைக்கணும், பிரியாணி செய்யணுமா? அதுதான் வெளியே வாசலில் வாசப்படியில் அடுப்பற்ற வச்சுருக்கீங்களா? ஏன் இங்கே பார்த்து பேச மாட்டீங்க? ஆ சூப்பர். மாஸ்டர் நீங்கள் தானே காலையிலேருந்து? அவர் இல்லை மாஸ்டர், நீங்களும் தான் ஹெல்ப் பண்ணீங்கல்ல. ஆ வாழ்க வளமுடன்.
நான் ஃபர்ஸ்ட் கிஃப்ட் கொடுக்க
எதுக்கு கிஃப்ட்டு? யாருக்கு கிஃப்ட்டு?
மாமிக்கு.
எந்த மாமிக்கு?
புதுசா வராங்க முகேஷ் மாமாவோட
ஆ மாமி பேர் என்ன?
ஒய்ஃப்
ஆ
ஸ்னேகா
மாமி உங்கள் வீட்டுக்கு வராங்களா? ஓ, கிஃப்ட்டு ரெடி பண்ண போகிறீங்களா?
சாப்பிட வராங்க.
ஓகே, welcome கிஃப்டா? Super. Hello, என்ன இப்பயே டேஸ்ட் பார்த்துட்டீங்களா? எப்படி இருக்கு? ஆ
சூப்பரா இருக்கு.
ம் வாழ்க வளமுடன்.
என்னடா டேஸ்ட் பாரு.
மாஸ்டர் சூப்பராக செஞ்சு போடுறாரு. அடுத்தது ஏதாவது புக்கிங் பண்ணிக்கலாமா? அப்படியே உங்கள் ஃபேமிலியே வந்து நீங்கள் வந்து சிறப்பாக செஞ்சுட்டாங்க.
ஃபேமிலிக்கு மட்டும்தான்.
என்னங்க?
Only family.
Only ஃபேமிலிக்கு மட்டும். பாருங்க, உங்கள் சர்வீஸ் வேறு யாருக்கும் தரமாட்டீங்க.
ஆஹா இல்ல.
பாரும்மா,
அதுக்கே டைம் பத்தாது.
அதுக்கே டைம் பத்தாது. வாழ்க வளமுடன். என்ன செய்கிறீங்க?
பிரியாணி செய்யும்.
என்ன பிரியாணி?
மட்டன் பிரியாணி.
மட்டனா? வாழ்க வளமுடன். எத்தனை பேர்? இத்தனை பேரா செய்கிறீங்க ஒரு பிரியாணிக்கு?
அவர்தான் மெயின் மாஸ்டர்.
ஓ, நீங்கள் தான் மெயின் மாஸ்டரு. துண்டு போட்டிருக்காரு. மாஸ்டர்லாம் அப்படி தானே இருப்பாங்க.
ஏய்,
ஓ, இவர் தான் ஹெட் ஆஃப் the department. அதனால தான் அவர்கிட்ட கொடுத்து டேஸ்ட் பார்க்குறீங்க.
சரியா இருக்கு, கொஞ்சம் போடலாம். அப்பா கிட்ட கொடுத்தா.
எப்படிங்க இருக்கு? எல்லாம் ஜென்ஸாக செய்கிறாங்க பிரியாணி.
ஊதிங்க ஊதுங்க சார், அப்படியே ஊத்திங்க.
அண்ணா பிரியாணி ஜென்ஸாக செஞ்சுருக்காங்க. எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
அப்படியா? நீங்கள் தானே ஹெட் ஆஃப் the department. நாங்களாம் ஒன்றா சேர்றதுக்கு ஒத்துக்கிறாரு.
ஆமா ஆமா, சாப்பிட்டு பாருங்க. நீங்க எல்லாம் சாப்பிட்டு பார்த்து.
அப்படியா? உங்கள் நேம்? உங்கள் நேம்?
என் பேர் ராஜசேகர், ஊரு செங்கல்பட்டு.
ஊர்? வா, செங்கல்பட்டுலேவா இருக்கீங்க? இல்லை, திம்மாவரத்தில் இல்லை?
Chengalpattu Thimmavaram.
Okay okay, done. வாழ்க வளமுடன். நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்க அம்பத்தூர்ல இருந்து வரோம்.
என்னத்துக்காக வந்திருக்கீங்க?
விருந்து.
என்ன விருந்து?
எங்க பொண்ணு வீட்டுல விருந்து வைக்கிறாங்க.
உங்க தம்பி பிள்ளைக்கா?
புது மாப்பிள்ளைக்கும்.
ஓ, இவங்களுக்கு தானா? Okay okay. வாழ்க வளமுமா. உங்களுக்கு தான் விருந்தா?
ஆமா, எங்களுக்கு.
ஓகே, இவங்க தான் கல்யாணம் பொண்ணா? Okay okay. எப்படி இருக்கு இந்த ஃபேமிலி?
சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த ஃபேமிலி? ஓகே. ஆமாம், நீங்களாம் கூட வெளியிலேருந்து வந்தவங்க தானே, சொல்லுங்களேன் இந்த ஃபேமிலி எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஓகே.
ஓகேவா? இந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்குமா உங்களுக்கு எவ்வளோ காசு கொடுத்தாலும்? வாழ்க வளமுடன்.
என்ன சார்?
வாழ்க வளமுடன். இவங்க தான் Mrs Rajasekar, head of the டிபார்ட்மெண்ட்டோட மிஸ்ஸஸ் இவங்க.
ஆளாளுக்கு ஒண்ணு நான் போறேன்.
நீங்க யாருங்க?
கொஞ்சமா போடுங்க, ரைஸ் போடுவீங்க.
நீங்க யாருங்க?
தலைவாசி.
அச்சோ, வாழ்க வளமுடன். நீங்க இந்த ஃபேமிலியில சம்மந்தி. இந்த சம்மந்தி எப்படி இருக்காங்க? இந்த ஃபேமிலி எப்படி பிடிச்சிருக்கு உங்களுக்கு? ஓகேவா உங்களுக்கு? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். உட்காருங்க உட்காருங்க. இல்லை இல்லை, அப்படி இல்லை. ஒருத்தர் சம்மந்திங்கன்னா அவர் மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா? இந்த ஃபேமிலி உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்ற. நல்லா இருக்கா? நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நானா?
தாம்பரம். வாழ்க வளம். பேர்? ஜெயந்தி. வாழ்க வளம். வாழ்க வளமுடன். என்ன முடிச்சிட்டிங்களா?
ஆ, முடிச்சாச்சு.
நீங்கள் தானே காலையிலேருந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆனால் எல்லாரும் சேர்ந்தா?
நான் மட்டும் இல்லை,
ஆனால் பிரியாணி எல்லாம் அவங்கக்கிட்ட விட்டு வந்துட்டீங்களே.
ஆ ஆமா, எனக்கு அந்த அளவுக்கு வராது.
ஆ சூப்பர், ஒத்துக்கிறீங்க. ஆ, கல்யாணம் பொண்ணே இங்கே பிரிஞ்சு தாளிச்சிட்டு இருக்காங்க. அங்கே நான்வெஜ். ஆ அதுதான், அங்கே நான்வெஜ்ஜு, இங்கே வெஜ்ஜு.
டேஸ்ட் பண்ணுங்க.
என்னங்க மேடம், உங்களை நம்பி சாப்பிட்லாமா?
100% சாப்பிடுவேன்.
Okay okay. அதான் சொல்கிறேன், கல்யாணம் பொண்ணே சமைக்கிறாங்க. அதாவது நான்வெஜ் சாப்பிட உங்களுக்கு வெஜ்ஜுக்கு. Okay super. என்னங்க எப்படி இருக்கு?
அது எங்க பொண்ணு?
இவங்க வீட்டில் தான் நடக்குது ஃபங்க்ஷனு. எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இந்த கல்யாண பொண்ணுக்கு சமைச்சு போடுறாங்க. கல்யாண பொண்ணு எங்களை மாதிரி நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு தனியாக ஸ்பெஷலாக செய்கிறாங்க.
மஷ்ரூம் பிரியாணி செய்யறாங்க.
மஷ்ரூம், ஓ mushroom biryani, super super. தேங்க்ஸ்மா எங்களுக்காக செய்யறதுக்காக. வாழ்க வளமுடன்.
இதுதான் ஒர்த்து.
அன்பர்கள்லாம் சேர்ந்து எல்லாரும் ரிலேட்டிவ்லாம் சொந்தக்காரெல்லாம் சேர்ந்து எல்லாரும் அவங்க என் பையனோட வீட்டில் எல்லாரும் சேர்ந்து விருந்து கொடுத்தாங்க கல்யாணம் ஆன ஜோடிக்கு.
இதுதான் ஜாலி இல்ல? ஆனா அவனை கூப்பிட்டு அவனை சமைக்கணும். இந்த கடையில அப்படியே வாங்கி போட்டு சாப்பிடுறது நம்ம இதுதான் ஜாலியா.
இது எங்கே இருக்குது அப்படின்னா இந்த வீடு ரத்தனமங்கலம், அதாவது குபேரன் கோயில் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும்.
நானு
அப்படியே அந்த ரத்தனமங்கலத்தில் வந்து கண்டிகை பக்கத்தில் இருக்குது. இங்கே தான் வந்து இந்த பிரியாணியெல்லாம் செஞ்சு எல்லாரும் சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க.